அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் நேரத்தை காட்டக்கூடிய கடிகாரம் எந்த திசையில் மாட்டி வைத்து நம் நேரத்தை பார்ப்பதன் மூலம் வாஸ்து முறைப்படி நம் வீட்டில் சகல சௌபாக்கியமும் முன்னேற்றமும் ஏற்படும். அதே போல காலத்தையும் நாட்களையும் நல்ல நேரம் காட்டக்கூடிய கேலண்டர் எந்த திசையில் வைப்பதன் மூலம் நமக்கு நல்ல நேரமும் வெற்றியின் மீது வெற்றியும் வாஸ்து முறைப்படி நமக்கு ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நேரம். நீங்கள் மிக அதிகமான செல்வமுடையவராகவோ அல்லது மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவராகவே இருந்தாலும் உங்களையும் கண்ட்ரோலாக வச்சிருக்கக்கூடிய ஒரு சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நேரத்துக்கு மட்டும்தான் உண்டு. மிகப்பெரிய விஷயமாக இருந்தாலுமே நேரத்தை மீறினால், நேரத்தை கடந்து விட்டால் அந்த விஷயத்தின் மதிப்பு மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவருக்கு நல்ல நேரம் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிச்சுட்டு நல்ல ஒரு சூழ்நிலைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கும் வாழ்க்கையில் அவர் வந்துடுவார். ஒருவருக்கு கெட்ட நேரம் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும், எவ்வளோ செல்வம் படைகள் வைத்திருந்தாலும் அவர் மிக மோசமான நிலைக்கு வாழ்க்கையில் வந்து விடுவார். நேரத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு வல்லமையும் அந்த அளவுக்கு ஒரு சக்தியும் உண்டு. இந்த நேரத்தை காட்டக்கூடிய ஒரு பொருள் கடிகாரம். இந்த கடிகாரமும் அந்த அளவுக்கு நிகரான சக்தியையும் வல்லமையும் பெற்றது. இதை நம்ம சரியான ஒரு திசையில் வைப்பதன் மூலம் நேரத்தினால் பலவிதமான நன்மைகள் நமக்கு அதீதமாக கிடைக்கும். ஒருவேளை தவறான திசையில் வைப்பதன் மூலம் நேரத்தினால் அதீதமான தீய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் ஒவ்வொரு திசைக்குமே ஒரு தனித்துவமான தேவதைகளும் அதுக்குரிய பலவிதமான நற்பலன்களும் சொல்லியிருக்காங்க. கிழக்கு திசை சூரிய பகவானுக்குரிய ஒரு திசை, மேற்கு திசை சூரியன் அஸ்தமன் ஆகக்கூடிய ஒரு திசை, தெற்கு திசை யமலோக திசை, அதாவது நம்மளுடைய பித்ருக்கள் இருக்கக்கூடிய ஒரு திசையாக கருதப்படுது. வடக்கு திசை மகாலட்சுமி, குபேரர், மகாவிஷ்ணு வசிக்கக்கூடிய அவங்களுடைய ஆசீர்வாதம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு திசையாக கருதப்படுது. மேலும் கடிகாரம் என்பது நம்மளுடைய நேரத்தை காட்டக்கூடிய ஒரு பொருள். நம்மளுடைய வாழ்க்கையில் எதை நோக்கி நம்ம முன்னேறி கொண்டு இருக்கிறோமோ அந்த ஒரு விஷயத்தை நாம் கடிகாரத்தை வைத்து தான் அதீதமாக செயல்படுவோம். நல்ல நேரம் பார்த்து அந்த விஷயத்தை ஆரம்பிப்போம். எவ்வளோ நேரம் படிக்கணும், எவ்வளோ நேரம் அந்த விஷயத்தை ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு டைம் பார்த்து டைம் பார்த்து நம்ம வேலை செய்வோம். இதனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தொடர்பான பல விஷயங்களில் இந்த கடிகாரம் நம்மளோட டிராவல் பண்ணுது. அப்படி இருக்கும்போது கடிகாரத்தில் சில விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். கடிகாரத்தை எக்காரணத்தை கொண்டும் வேகமாக நீங்கள் வைக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் 10 நிமிஷம் ஸ்பீடாக இல்லை 15 நிமிஷம் ஸ்பீடாக வச்சு பயன்படுத்துவாங்க. இதை முற்றிலும் நீங்கள் தவிர்க்கணும்.
கடிகாரத்தை வேகமாக வைத்து பயன்படுத்தவே கூடாது. சில வீடுகளில் அதன் மீது கவனம் இல்லாமல் இருப்பதால் செல்லு காலி ஆகிடும். அதனால் கடிகாரத்துடைய வேகம் குறைஞ்சி ஸ்லோவாக ஓடும். அதே போல் கடிகாரம் ஸ்லோவாகவும் ஓடக்கூடாது. இதுவும் எதிர்மறையான ஒரு விஷயங்களையும் வீட்டில் பல பிரச்சனைகளை உருவாக்க காரணமாக அமையும். வேகமாகவும் கடிகாரம் போகக்கூடாது, ஸ்லோவாகவும் கடிகாரம் ஓடக்கூடாது. இதில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சரியான ஒரு நேரத்தை காட்டும் அளவுக்கு நீங்கள் கடிகாரத்தை செட் பண்ணி வைக்கணும். அது மட்டும்தான் உங்களுக்குள் ஒரு நேர்மறையான சக்தியும் வீட்டில் தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலையும் வாழ்க்கை நல்ல முன்னேற்றமான விஷயங்களையே உருவாக்க இந்த கடிகாரம் மிகப்பெரிய உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும். மேலும் எல்லா வீடுகளிலுமே கடிகாரம் கண்ணாடியில் தான் இருக்கும். அந்த கண்ணாடி உடையாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை உடைஞ்ச கண்ணாடி கொண்ட கடிகாரத்தை நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை சர்வீஸ் பண்ணி சரி பண்ணிடுங்க. அப்படி இல்லையா புதுசாக வாங்கி உடையாத கண்ணாடி கொண்ட கடிகாரத்தை பயன்படுத்துங்க. உடைஞ்ச கண்ணாடி கொண்ட கடிகாரத்தை பயன்படுத்துவதன் மூலம் அதீதமான நெகட்டிவான விஷயங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்குள்ளேயும் உங்கள் வீட்டிலேயும் நிறைந்திருக்கும். இது தேவையில்லாமல் பலவிதமான மன உளைச்சலைகளும் பிரச்சனைகளையும் வியாதிகளும் கஷ்டங்களையும் பணம் நிதி தொடர்பான பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். உடைந்த கண்ணாடி கொண்ட கடிகாரத்தை எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. கடிகாரத்தை எந்த அமைப்பில் பயன்படுத்தினால் மிகவும் சிறப்பு அப்படின்னா வட்ட வடிவில் கடிகாரத்தை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் காலங்களை சக்கரத்தோட தான் ஒப்பிடுறாங்க. அதாவது கால சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்கரம் என்பது வட்ட வடிவில் தான் இருக்கும். அதனால் கடிகாரத்தை வட்ட வடிவில் பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. நம்ம பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. நம்மளுடைய துணை கிரகம் சந்திரன் நம்ம பூமியை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. அதே போல் வட்ட வடிவில் பயன்படுத்துவது மிகவும் மிகவும் சிறப்பு. பிரபஞ்சம் என்பது இந்த வட்ட வடிவத்தை இயற்கையாகவே நம்மளுக்கு சொல்லியிருக்கு. அதனால் அந்த அமைப்பிலே காலத்தை குறிக்கக்கூடிய கடிகாரத்தின் அமைப்பும் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலம் நல்ல நற்பலன்கள் ஏற்படும். ஒருவேளை ஸ்கொயராக இருக்குது இல்லைனா செவ்வகமாக இருக்குது அப்படின்னா இதனால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னா என்னதான் ஸ்கொயராக இருந்தாலும் செவ்வகமாக இருந்தாலும் அதை கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற அமைப்பு வட்ட வடிவில் தான் நம்பர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. கடிகாரம் பெரிய முள்ளு சின்ன முள்ளும் வட்ட வடிவில் தான் சுழன்று இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வட்ட வடிவில் பயன்படுத்துவது மிகவும் மிகவும் நற்பலன்களை ஏற்படுத்தும். செவ்வகம் மற்றும் சதுர வடிவை காட்டிலும். அப்போ சதுரம் செவ்வகம் வடிவம் பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னா பயன்படுத்தலாம். ஆனால் வட்ட வடிவினால் ஏற்படக்கூடிய நற்பலன்களை விட சதுரம் மற்றும் செவ்வகத்தினால் பயன்படுத்தக்கூடிய கடிகாரத்தின் நற்பலன்கள் குறைவாகவே தான் கிடைக்கும். எந்த நிறங்களில் கடிகாரத்தை பயன்படுத்த வேண்டும்? வெள்ளை நிறம் மிகவும் மிகவும் சிறப்பு. சிவப்பு நிறமும் பயன்படுத்தலாம். ஆனால் சில நேரங்களில் சிவப்பு நிறம் என்பது உங்களுக்கு கோபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். நம்ம கடிகாரத்தை அதிகமாக பார்ப்போம், அதிகமாக பயன்படுத்துவோம். நம்ம அதிகமாக சிவப்பு நிறத்தை பார்க்க பார்க்க நமக்குள்ள ஒரு விதமான கோபத்தை ஏற்படுத்த வாய்ப்புண்டு.
நீல நிறத்திலும் பயன்படுத்தலாம், பச்சை நிறத்திலும் பயன்படுத்தலாம். எக்காரணத்தை கொண்டும் கருப்பு நிறத்தில் கடிகாரத்தை பயன்படுத்தவே கூடாது. கருப்பு நிறம் என்பது ஒரு விதமான எதிர்மறையான ஒரு விஷயத்தையும் நெகட்டிவிட்டியும் குறிக்கக்கூடிய ஒரு நிறமாகவே கருதப்படுவதால் கடிகாரத்தை கருப்பு நிறத்தில் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. வெள்ளை நிறத்தில் பயன்படுத்தலாம், மஞ்சள் நிறத்தில் பயன்படுத்தலாம், பச்சை நிறத்தில் பயன்படுத்தலாம், ப்ளூ நிறத்தில் பயன்படுத்தலாம். இது மிகவும் மிகவும் உத்தமம், சிறப்பு. மென்மேலும் உங்களுக்குள் ஒரு நேர்மறையான ஆற்றலையும் சக்தியும் அதிகரிக்கும். ஒரு சிலர்லாம் கடிகாரத்தை பிளாஸ்டிக்கில் பயன்படுத்துவாங்க, இரும்பில் பயன்படுத்துவாங்க, உட்டில் பயன்படுத்துவாங்க. இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் நீங்கள் உட்டில் பயன்படுத்ததான் இருந்துச்சு அப்படின்னா அரச மரம் உட்டு அல்லது நெல்லிக்காய் மரம் உட்டு இதில் பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா மகாவிஷ்ணு மரங்களில் நான் ஒரு அரச மரம் அப்படின்னு சொல்லியிருக்கார். நெல்லி மரம் என்பது மகாலட்சுமி அம்சம் பெற்ற ஒரு மரமாக கருதப்படுது. இந்த மரங்களை கொண்டு செய்யக்கூடிய கடிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் செல்வம் தொடர்பான பல விதமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவாக ஏற்படும். கடிகாரத்தை இந்த அளவுக்கு பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். எந்த திசையில் வைக்க வேண்டும், குறிப்பாக எந்த திசையில் வைக்கக்கூடாது. கடிகாரத்தை குறிப்பாக தெற்கு சுவரில் மாட்டக்கூடாது. தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவரில் கடிகாரத்தை மாட்டக்கூடாது. ஏன்? தெற்கு திசை என்பது பித்ருக்களின் உலகம், யம தர்மன் இருக்கக்கூடிய ஒரு இடம். கடிகாரத்திலிருந்து சத்தம் வந்து கொண்டே இருக்கும், டிக் டிக் டிக்னு. அதனால் அந்த திசையில் இருக்கக்கூடிய யமதர்மன் என்ன இந்த திசையிலேருந்து சத்தம் வருது, யாராவது கூப்பிட்றாங்களா அப்படின்னு கவனிக்கிறாரு, வராரு, அதை பார்க்குறாரு அப்படின்னா அந்த திசையில் இருக்கக்கூடிய நமக்கு அதீதமான பிரச்சனைகளும் நோய்களும் பல கஷ்டங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் கடிகாரத்தை மாட்டவே கூடாது, பயன்படுத்தவே கூடாது. நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் சங்கடங்களுக்கும் நிதி தொடர்பான போராட்டங்களுக்கும் தெற்கு திசையில் கடிகாரத்தை மாட்டுவதனால்தான் ஏற்படுகிறது. இது வாஸ்து சாஸ்திரத்திலையும் சொல்லியிருக்காங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் கடிகாரத்தை மாற்றக்கூடாது. எந்த திசையில் கடிகாரத்தை மாற்றினால் செல்வம் அதிகரிக்கும், வீட்டில் சந்தோஷம் நிம்மதி அதிகரிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, குபேரர் இருக்கக்கூடிய ஒரு திசையாக நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் எந்த திசை சொல்லியிருக்காங்க அப்படின்னா வடக்கு திசையை சொல்லியிருக்காங்க. அதனால் வடக்கு திசை இருக்கக்கூடிய சுவற்றில் கடிகாரத்தை மாட்ட வேண்டும். வடக்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் கடிகாரத்தை மாட்டுவதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வம் அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும். மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, குபேரருடைய ஆசீர்வாதம், பார்வை நம் மீது அதீதமாக விழும். ஒரு சின்ன உதாரணம், நம்ம ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு குறிப்பிட்ட திசையிலிருந்து தொடர்ந்து சத்தம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நாம் அந்த திசையை நோக்கி திரும்பி பார்ப்போம், என்னடா அங்கே சத்தம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு. அதே போல தான் வடக்கு திசை என்பது செல்வத்தை தரக்கூடிய தேவதைகளான மகாலட்சுமி, தேவர்களான குபேரர் மற்றும் மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய ஒரு திசை.
அந்த திசையில் கடிகாரத்தை மாட்டுவதன் மூலம் அந்த திசையை நோக்கி அதீதமான சின்ன சின்ன சத்தங்கள் வருவதன் மூலம் அந்த திசையில் இருக்கக்கூடிய தேவதைகள் திரும்பி பார்ப்பார்கள், அவர்களுடைய பார்வை நம் மீது படும். இதற்கு நேர்மாறாக தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் கடிகாரத்தை மாட்டி தினமும் சத்தம் வந்து கொண்டே இருந்தால் அந்த திசையில் இருக்கக்கூடியவர் யார்? யமதர்மர். அவர் திரும்பி பார்த்தா நம்மளுக்கு என்ன நடக்கும்? உங்களுக்கே தெரியும். அதனால் வடக்கு திசையில் உள்ள சுவற்றில் கடிகாரத்தை மாட்டுவது மிகவும் மிகவும் சிறப்பு. வீட்டில் வடக்கு திசையில் மாற்றுற அளவுக்கு அமைப்பு இல்லை அப்படின்னா கிழக்கு அல்லது மேற்கு திசையில் உள்ள சுவற்றில் கடிகாரத்தை மாட்டலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் மட்டும் கடிகாரத்தை மாற்றக்கூடாது. இது நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன அப்படின்னு நீங்களே உணர முடியும். நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு நல்ல வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலை எந்த நேரத்தில் எந்த நாட்களில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் கேலண்டர். அந்த கேலண்டர்லேருந்து எடுக்கக்கூடிய நல்ல நேரம், யமகண்டம், அமிர்த யோகம், இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சக்தி வாய்ந்த ஒரு கேலண்டர்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கும் வாழ்க்கையில் மிக உயர்வான முன்னேற்றமும் நல்ல பலனும் ஏற்படும். அந்த அற்புதமான கேலண்டருக்கு எவ்வாறு நம்ம தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலையும் அதிகரிப்பது? சரியான ஒரு அமைப்பிலும் சரியான ஒரு திசையிலும் அந்த கேலண்டர் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேலண்டருக்கு தெய்வீக சக்தி அதிகரிக்கும். தெய்வீக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய கேலண்டர்லேருந்து எடுக்கக்கூடிய நாட்குறிப்புகள் நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நற்பலன்களையும் ஏற்படுத்தும். என்ன மாதிரி அமைப்புகள் இருந்தால் அந்த கேலண்டருக்கு தெய்வீக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னா அந்த கேலண்டரில் குறிப்பாக சில படங்கள் இருக்கவே கூடாது. அந்த படங்கள் அந்த கேலண்டருக்கு எதிர்மறையான சிந்தனைகளும் எதிர்மறையான சக்தியும் தரும். அதன் மூலம் நமக்கும் எதிர்மறையான விஷயங்கள் வந்து அதிகமான தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும். முதல் விஷயம், அந்த கேலண்டரில் வந்து ஆபாசத்தை சித்தரிக்கக்கூடிய, நமக்கு காமத்தையும் மோகத்தையும் அதிகரிக்கக்கூடிய படங்கள் எக்காரணத்தை கொண்டும் கேலண்டரில் இருக்கவே கூடாது. அது எந்த வகையாக இருந்தாலும் சரி, சிற்பமாக இருந்தாலும் சரி, இல்லை படங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாடர்ன் பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, ஆபாசத்தை சித்தரிக்கக்கூடிய, நமக்கு காம எண்ணத்தையும் மோக எண்ணத்தையும் தூண்டக்கூடிய படங்கள் எந்த வகையிலுமே கேலண்டரில் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு படிக்கும் பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த சித்திரங்கள் கொண்ட கேலண்டரை பார்க்கும்போது அவங்க சிந்தனையில் எப்படி படிப்பு வரும்? எதிர்மறையான விஷயங்கள் அவங்களுக்குள்ளே சென்று படிப்பிலிருந்து டைவர்ட் ஆகுறாங்க இல்லையா? அதனால் எதிர்மறையான விஷயங்கள் சொல்லக்கூடிய ஆபாசத்தை சித்தரிக்கக்கூடிய படங்கள் அந்த கேலண்டரில் இருக்கக்கூடாது. அடுத்து பயத்தை தூண்டக்கூடிய, கவலையை தூண்டக்கூடிய படங்களும் அந்த கேலண்டரில் இருக்கக்கூடாது. மேலும் ரொம்ப ஆக்ரோஷமான விலங்குகள், வேட்டையாடக்கூடிய விலங்குகள், இந்த விலங்கு படங்களும் கேலண்டரில் இருக்கக்கூடாது. அடுத்த விஷயம் என்னென்னா, ரொம்ப பழைய பில்டிங், காஞ்சி போன மரங்கள், இதை சித்தரிக்கக்கூடிய படங்களும் கேலண்டரில் இருக்கக்கூடாது. என்ன மாதிரி படங்கள் கேலண்டரில் இருக்கலாம் அப்படின்னா, இயற்கை சார்ந்த படங்கள், ஒரு குழந்தை உருவம், இல்லைனா படங்களே இல்லை எழுத்துக்கள் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். கேலண்டரில் இருக்கக்கூடிய படங்கள் வந்து உங்களுக்கு மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் ஒரு அமைதியும் ஏற்படுத்தணும். அந்த மாதிரி படங்கள் கேலண்டரில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் சிறப்பு. அந்த கேலண்டருக்கு நேர்மறையான ஆற்றலும் தெய்வீக சக்தியும் மென்மேலும் அதிகரிக்கும். சார், தெய்வீக சக்தி மென்மேலும் அதிகரிக்க சாமி படங்கள் வைக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சாமி படம் வைக்கலாம். ஆனால் நம்ம சாமி படம் வச்சோம் அப்படின்னா கேலண்டர் என்பது ஒரு வருடம் மட்டும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ஒரு வருடம் முடிஞ்ச உடனே அந்த கேலண்டர் நிச்சயம் அங்கிருந்து அப்புறப்படுத்திடணும். அப்படி நீங்கள் அப்புறப்படுத்தும் போது சாமி படம் என்பது ஒரு வருடம் நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம சும்மா இருப்போமா? அந்த சாமி படத்துக்கு நம்ம வத்தி காட்டுவோம், கற்பூரம் காட்டுவோம், பூ வைப்போம். அதனாலே அந்த சாமி படங்களுக்கு தெய்வீக சக்தி ஏறும். அப்போ தெய்வீக சக்தி கொண்ட அந்த கேலண்டரில் இருக்கக்கூடிய சாமி படத்தை நம்ம அப்புறப்படுத்தும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல், தெய்வீக சக்தி சற்று குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் சாமி படம் இருப்பது நல்லது தான். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி செல்வதால் சாமி படம் உள்ள கேலண்டரை தவிர்ப்பது மிகவும் மிகவும் நல்லது. இந்த மாதிரி படங்கள், அதாவது மனதுக்கு நிம்மதியையும் அமைதியையும் தரக்கூடிய படங்கள் கேலண்டரில் இருப்பதன் மூலம் அந்த கேலண்டருக்கு நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும். அந்த கேலண்டரை பார்க்கும்போது நமக்கும் மன நிறைவும் ஒரு மன அமைதியும் உண்டாகும். குடும்பத்தில் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அடுத்து கேலண்டரை எக்காரணத்தை கொண்டும் ஒரு வருடம் முடிந்த பிறகு பழைய கேலண்டரை பயன்படுத்தவே கூடாது. ஏன்? நமக்கு வாழ்க்கையில் 10 நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஒரே ஒரு கசப்பான சங்கடமான விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த ஒரு விஷயம் நமக்கு நினைவுக்கு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த 10 நல்ல விஷயமும் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையை உண்டாக்கிடும். அதனால் பழைய கேலண்டரை, பழைய விஷயங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கேலண்டரை எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் வைத்திருக்கவே கூடாது. அந்த கேலண்டர் மீது புதிய கேலண்டர் மாட்டுவதும் அந்த கேலண்டரை அப்புறப்படுத்தாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு பழைய கேலண்டர் இருந்துச்சு அப்படின்னா உடனே அதை அப்புறப்படுத்திடுங்க. மேலும் புதிய கேலண்டரை நீங்கள் மாற்றுறீங்க, அந்த புதிய கேலண்டரை நம்ம என்ன பார்ப்போம்? நல்ல நேரம், யமகண்டம், ராவகாலம், இது போல் நாட்குறிப்புகளை பார்ப்போம். அப்போ அந்த கேலண்டர் வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கணும். அது கசங்கி இருப்பதோ கிழிஞ்சிருப்பதோ எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு பொருள், அதுவும் குறிப்பாக கேலண்டர் கசங்கி இருந்தாலோ கிழிந்திருந்தாலோ அது எதிர்மறையாக மாற்றப்படுகிறது. அதில் வந்து எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான அதிர்வுகள் வந்து சேர்ந்து கொள்கிறது. கசங்காமல் கிழியாமல் நீங்கள் ஒரு கேலண்டரை அற்புதமாக பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு பயன்படுத்துவதன் மூலம்தான் இந்த கேலண்டருக்கு நேர்மறையான ஆற்றலும் தெய்வீக சக்தியும் நிறைந்திருக்கும். மேலும் ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு மாதத்தில் குறிப்பாக அந்த விஷயம் செய்யணும் அப்படின்னு நோட் பண்ணி வைப்பாங்க. அதை வந்து ரொம்ப எளிமையாக சிம்பிளாக நோட் பண்ணி வைக்கணும். சும்மா கொச கொசன்னு கச கசன்னு அதெல்லாம் எழுதக்கூடாது. அவ்வாறு எழுதுவதன் மூலமும் கேலண்டரை தேவையில்லாமல் கிறுக்குவதன் மூலமும் அந்த கேலண்டருக்கு எதிர்மறையான விஷயங்கள் சேர்ந்து கொள்கிறது, அந்த கேலண்டரில் இருக்கக்கூடிய நேர்மறையான விஷயங்கள் குறைகிறது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே கேலண்டர் வந்து கிளியாமலும் கசங்காமலும் டேமேஜ் ஆகாமலும் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் அதில் அதிகமாக கிறுக்கக்கூடாது. சின்னதாக அழகாக நீங்கள் நோட் பண்ணி வைக்கலாம். ஆனால் அதிகமாக அந்த கிறுக்கி கிறுக்கி கேலண்டருடைய நேர்மறையான ஆற்றலையும் அதனுடைய அழகையும் கெடுக்கிற மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தயவு செஞ்சு செய்யக்கூடாது. கேலண்டரை வந்து எந்த திசையில் மாட்டுவதன் மூலம் மிகவும் சக்தி நிறைந்ததாக இருக்கும். ஒவ்வொரு திசைக்குமே நம்மளுடைய இந்திய சாஸ்திரத்தில் அற்புதமான பல நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. கிழக்கு திசை என்பது சூரியன் உதயமாகக்கூடிய திசை. மேற்கு திசை என்பது நம்ம இறைவனை மேற்கு திசையில் தான் வைப்போம். நம்ம வீட்டில் பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் வைத்து கிழக்கு திசையை நோக்கி பார்க்கும். அதே போல் வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான குபேரர், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய ஒரு திசையாக கருதப்படுது. தெற்கு திசை என்பது நம்மளுடைய பித்ருக்களுடைய உலகம். அந்த பித்ருக்களின் உலகத்தில் வந்து யமதர்மராஜா இருப்பதாக கருதப்படுது. இப்போ எந்த திசையில் கேலண்டர் மாட்டணும் அப்படின்னு நம்மளுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும். நம்மளுடைய வீட்டில் பூஜை அறை வந்து மேற்கு திசையில் இருக்கும், கிழக்கு திசை நோக்கி பார்த்துருக்கும். அந்த வகையில் நீங்கள் கேலண்டரை மாட்டலாம். அதாவது மேற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் மாற்றி அந்த கேலண்டர் கிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். நம்ம தினமும் சாமி கும்பிடும்போது மேற்கு திசையை நோக்கி சாமி கும்பிடுவோம் இல்லையா? அதே போல் அந்த கேலண்டரையும் ஒரு தெய்வீக அம்சமாக கருதி என்னுடைய வேலை, என்னுடைய பணி நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு சரியான நேரத்தையும் சரியான நாட்களையும் காட்டு அப்படின்னு இறைவனை எவ்வாறு வேண்டுமோ அதே போல் கேலண்டரை மனதில் நினைத்து நம்ம பிரார்த்தனை செய்வது போல மேற்கு சுவற்றில் மாற்றி கிழக்கு திசை நோக்கி வைப்பதன் மூலம் நல்ல பலன்கள் ஏற்படும். அந்தளவுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னா நீங்கள் கிழக்கு சுவற்றில் வைத்து மேற்கு திசை நோக்கியும் மாட்டலாம். மேலும் கேலண்டரை இன்னும் செல்வம் தொடர்பான பலவிதமான முன்னேற்றங்களும், செல்வத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, கடன் சுமை இருக்குது அப்படின்னா அதை தீரணும் அப்படின்னா நீங்கள் தெற்கு சுவற்றில் வைத்து வடக்கு நோக்கி பார்ப்பது போல நீங்கள் கேலண்டர் வைக்க வேண்டும். ஏன் அப்படின்னா வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, குபேரர், மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய ஒரு திசை. அதனால வடக்கு திசையிலிருந்து அவங்க பார்த்தாங்க அப்படின்னா கேலண்டர் தெரியணும். தென் திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில், அதாவது தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் கேலண்டரை மாட்டி அந்த கேலண்டர் வந்து வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். வீட்டில் செல்வம் தொடர்பான பல விதமான பிரச்சனைகள் இருக்குது. செல்வம் உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும், கடன் குறையணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா தென் சுவற்றில் கேலண்டரை மாற்றி அது வடக்கு நோக்கி பார்க்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய தேவதைகள், வடக்கு திசையில் இருக்கக்கூடிய செல்வத்தின் அதிபதிகளான குபேரர், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு கேலண்டரை பார்ப்பாங்களாம். ரொம்ப நாளாக இவங்க வேண்டிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நாளாக இவங்க வீட்டில் நிதி தொடர்பான, பணம் தொடர்பான பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இவங்களுக்கு செல்வத்தை நம்ம அருள் புரியணும், நிதி தொடர்பான கடன் சுமைகளை நம்ம நீக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வடக்கு நோக்கி தென் சுவற்றில் நீங்கள் மாட்டுவது செல்வம் தொடர்பான பல விதமான பிரச்சனை நீக்கி செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கேலண்டர் என்பது தெய்வீக சக்தி நிறைந்தது. அது எந்த திசையில் மாட்டணும், அதில் என்ன மாதிரி படங்கள் இருக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கேலண்டரை சரியான முறையில் நம்ம பயன்படுத்துவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் நிம்மதி நிறைவாக இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் எதுவும் ஏற்படாது. செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும். வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயம் நம்ம ஆரம்பித்தாலும் எந்தவித தடைகளும் இல்லாமல் வெற்றிகரமாக அந்த விஷயம் முடியும். காரிய சித்தி ஏற்படும். அந்த அளவுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய இந்த கேலண்டரை சரியான திசையில் சரியான அமைப்பில் வாஸ்து முறைப்படி நம்ம பயன்படுத்துவதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் கேலண்டரை கதவுக்கு பின்னாடி மாட்டி வைக்கவே கூடாது. ஒவ்வொரு வீட்டின் நிலைவாசல் என்பது குலதெய்வத்திற்கு சமம். அந்த குலதெய்வத்தை தெய்வீக அம்சமாக நம்ம பராமரிக்கணும். அதில் போய் இந்த கேலண்டர் மாட்டுவது என்பது மிகவும் தவறான ஒரு செயலாகவும் எதிர்மறையான விஷயங்களை தூண்டுவதாகவும் கருதப்படுது. கேலண்டர் எந்தெந்த அறையில் மாட்டலாம் அப்படின்னா ஹாலில் மாட்டலாம், பெட்ரூமில் மாட்டலாம், படிக்கிற அறையில் மாட்டலாம். அதை தவிர்த்து குளிக்கிற ரூமில் மாட்டக்கூடாது. வீட்டு வெளியே கேலண்டர் மாட்டக்கூடாது. ஏன் மாட்டக்கூடாது அப்படின்னா நம்ம நல்ல விஷயங்கள் நிறைய நோட் பண்ணி வச்சுருப்போம். அது மற்றவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கந்திஷ்டிகள் நிறைய ஏற்படும். அதனால் வீட்டுக்கு வெளியே கேலண்டர் மாட்டக்கூடாது. ஹாலில், பெட்ரூமில், படிக்கிற அறையில் நீங்கள் கேலண்டர் மாட்டிக்கொள்ளலாம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாஸ்து ரீதியில் வீட்டில் இருக்கக்கூடிய கடிகாரத்தையும் நாள் காட்டக்கூடிய கேலண்டரையும் எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.